இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் ஷேக்ஸ்பியருக்கு அடுத்த இடத்தில் வைத்து பார்க்கப்படும் கவித்துவம் கொண்டவர் இவர். இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் ஆயிரத்து அறுநூற்று எட்டாம் ஆண்டு பிறந்தார். தந்தை பத்திரம் எழுதுபவர், கவிஞர். படிக்கும்போதே மில்டனும் கவிதைகள் எழுதி வந்தார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். கிரேக்கம், லத்தீன், இத்தாலி, பிரெஞ்சு உள்ளிட்ட மொழிகளில் புலமை பெற்றார். ஷேக்ஸ்பியர் மீது அளவற்ற மதிப்பு கொண்டிருந்தார். மில்டன் இளம் வயதிலேயே கவிதைகள் எழுத ஆரம்பித்து விட்டார். மில்டனின் கவிதைகள் அதுவரை ஆங்கிலத்தில் இருந்த மரபுகளை உடைத்து தள்ளியது. எதுகை மோனையோடு எழுதி வந்த முறையை தூக்கி எறிந்துவிட்டு நீண்ட வரிகளில் எக்கச்சக்க உவமைகளோடு மில்டன் கவிதைகளை எழுத ஆரம்பித்தார். ஏராளமான கவிதைகளை எழுதினார். On the Morning of Christ Nativity, on Shakespeare போன்ற கவிதைகள் இவரது ஆரம்பகால படைப்புகள். உரைநடையிலும் முத்திரை பதித்தார். The Doctrine and Discipline of Divorce, of Education, Philosophy and Politics, History of Britain என பல படைப்புகள் இவரது கற்பனையில் வடிவம் பெற்றன. மறைந்த நண்பர் எட்வர்ட் கிங் நினைவாக லிசிட்டஸ் என்ற இரங்கற்பா எழுதினார். அது ஆங்கில இலக்கிய இரங்கற்பாக்களிலேயே தலை சிறந்ததாக கருதப்படுகிறது. இவர் சிறந்த மொழிபெயர்ப்பாளரும் கூட. இங்கிலாந்தில் ஆயிரத்து அறுநூற்று நாற்பதில் புரட்சி வெடித்தது. மன்னர் ஆட்சி முடிவுக்கு வந்து ஜனநாயகத்துக்கான போராட்டங்கள் எழுந்தன. மன்னர் ஆட்சிக்கு எதிராக பல கட்டுரைகள் எழுதினார். முழு நேர அரசியலில் ஈடுபட்டார். அப்போது இவரது பார்வை பாதிக்கப்பட்டது. கண்களுக்கு அதிகம் வேலை கொடுக்க கூடாது என்ற மருத்துவர்களின் எச்சரிக்கையை அலட்சியப்படுத்தியதால் பார்வை முற்றிலுமாக பறிபோனது. தன் பிள்ளைகள், உதவியாளர்களிடம் புத்தகங்களை படிக்க சொல்லி கேட்பார். படைப்பு பணியையும் நிறுத்தவில்லை. அதன் பிறகுதான் இவரது மாஸ்டர் பீஸ் எனப்படும் படைப்பான பாரடைஸ் லாஸ்ட் காவியத்தை படைத்தார். உலகத்தின் மகத்தான படைப்புகளில் ஒன்றாக கருதப்படும் இக்காவியம் அந்த நாளில் பெரும் வரவேற்பை பெறவில்லை. சாம்சன் அகானிஸ்ட் என்ற நாடக நூல் இவரது இறுதி படைப்பு. ஆங்கில கவிஞர்களில் அதிகம் உவமைகளை பயன்படுத்தியவர் இவரே என கருதப்படுகிறது. இவரை வழிகாட்டியதாகவும் ஆதர்ச கவிஞராகவும் உலகம் முழுவதும் பலர் ஏற்றனர். அதில் William Wordsworth, William Blake, John Keats குறிப்பிடத்தக்கவர்கள். உலக புகழ்பெற்ற ஆங்கில படைப்பாளியான ஜான் மில்டன் அறுபத்து ஆறாவது வயதில் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து நான்காம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதி மறைந்தார்.